வணக்கம் நண்பர்களே, திருலட்சுமி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல அதிரடி திருப்பங்கனங்க நம்ம பார்த்தோன்னா நம்ம காஞ்சனாவை வெளுத்தெடுக்கிறாங்க. திரு எங்க அம்மாவை எதிர்த்து பேச எவ்வளவு தைரியம் இருக்கும், என் வீட்டுல வந்து எங்க அம்மாவே எதிர்த்து பேசுறீங்களா அத்தை, இது வந்து உங்களை கொஞ்சம் கூட நான் இதை எதிர்பார்க்கல, என்ன மிரட்டுறீங்க, உங்க பொண்ணு இந்த வீட்டுக்கு மருமகளா வந்துட்டானா எங்க அம்மாவுக்கும் எனக்குள்ள உறவையும் பிரிச்சு காட்டுருவேன்னு என் கண்ணு முன்னாடியே சவால் விட்டுறாங்க, என்ன நினைச்சிட்டீங்க நீங்க, இப்போ இந்த வீட்டை விட்டு போயிருங்க ஒழுங்கு மரியாதைய அப்படின்னு வந்து அந்த இடத்துல திரு நம்ம காஞ்சனாவை வந்து அடிச்சு விரட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா இனி இந்த கல்யாணம் வேண்டாம், நான் திவ்யாவை கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லம்மா, உன்னோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், உனக்கு சந்தோஷம் தராத எந்த ஒரு விஷயத்தையும் நான் செய்ய போறது இல்லை. ஒரு துணி விஷயத்திலேயே இவங்க இந்த நிலை நின்னாங்கன்னா நாளைக்கு இவங்க பொண்ணு மட்டும் நம்ம வீட்டுக்கு மருமகளா காலடி வச்சுட்டாங்கன்னா அவ்வளோதான், என்னெல்லாம் நடக்கும்னு இப்பவே நினைச்சா பயமா இருக்கு, வேண்டாமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அப்படியே சொல்றாங்க. அதே நேரத்துல தாத்தாவும் பாட்டிக்கிட்டையும் போய் இந்த கல்யாணம் நீங்க எல்லாம் ஆசைப்பட்டது மாதிரி நடக்காது, நடக்க வாய்ப்பே இல்லை, ஏன்னா காஞ்சனா அத்தை என்ன திருந்தவே இல்லை, நீங்களே பாத்தீங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா அடடா இது என்ன சோதனை, இந்த காஞ்சனாமா செயலால திவ்யாக்கா இவர் கல்யாணம் நின்னுறம் போல இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பேரஞ்சது கணங்கா நிக்கிறாங்க நம்ம லட்சுமி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் போடுற ஒவ்வொரு வீடியோவா நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்துல தான் நம்ம அம்பிகாமா வந்து கேட்குறாங்க நம்ம மகா கிட்ட, இந்த பாரு மகா, நான் என் பையனுக்கிட்ட பேசினதை நீ கேட்டியா? ஆமாம்மா நான் கேட்டேன், வந்து என்னோட ஆசை என் பையன் வந்து செய்யன்னு சொன்னான். ஆமாம்மா நான் கேட்டேங்க, உங்க கணவரோட துணியை உங்க பையன் அவங்க நிச்சயதார்த்தத்துல போடேன் அப்படின்னு வந்து ஒத்துக்கிட்டாங்க. இது நான் கேட்டதை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு வந்து கேட்க நேரம், நீங்க கையா மேல வச்சிருக்க அவ்வளோ பாசத்தின் அடையாளமா தான் நான் இதை பாக்குறேன், இது நல்ல விஷயம் தானே, உங்க பையனும் அதை ஏத்துக்கிட்டாங்க, இது ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், எனக்கு ஆசையே மகா அதுதான், நான் அதுக்காக இந்த ட்ரெஸ்ஸை பாதுகாத்து வச்சிருந்தேன், அதை தான் நான் வந்து கொடுக்க போறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல நேரம், உங்க ஆசையை உங்க பையன் நிறைவேற்றுவாமா, நல்லபடியா வந்து உங்க பையனுக்கும் திவ்யாக்காவுக்கும் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம லட்சுமி சொல்றாங்க. கொஞ்ச நேரத்துல வந்து நம்ம காஞ்சனா வந்து வராங்க. காஞ்சனா வந்ததோட நிச்சயதார்த்த பேச்சு வந்து தொடங்குது. நம்ம மகாவை பார்த்த உடனே காண்டாறாங்க நம்ம காஞ்சனா.
ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம காஞ்சனா நேரடியாக வந்து நம்ம அம்பிகாவுக்கிட்ட எதுக்கு இந்த வேலைக்காரிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம அம்பிகா நிச்சயதார்த்த பேச்சுக்கு உடனே வந்து அவங்க கணவரின் துணியை பாதுகாத்து வச்சிருந்த பட்டு வேட்டி பட்டு சட்டையை எடுத்துக்கொண்டு வராங்க. என்ன இது அப்படின்னு வந்து கேட்க நேரம், இது என் கணவரோட துணி, திரு வந்து அவங்க அப்பாவோட துணியையே நிச்சயதார்த்தத்துல உடுத்துக்கணும், இதுதான் என் ஆசை, அதுக்காக தான் நான் பாதுகாத்து வச்சிருக்கேன், திருவும் சம்மதிச்சிட்டான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்னடி நினைச்சுக்கிட்ட, நிச்சயதார்த்தம் கல்யாணம் எல்லாம் வாழ்க்கையில ஒருக்கா நடக்குது, அதுக்கு இந்த பழைய துணியை போடுவாங்களா யாராவது, என்ன நினைச்சிட்ட இவ மனசுல அப்படின்னு வந்து நம்ம காஞ்சனா அம்பிகாவை வந்து எடுத்தறிஞ்சு பேச ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா கவிதா பயங்கரமான ஆளுதான், ஒரு கத்திரியை கொண்டுட்டு வராங்க. குடுடி துணியை அக்கா, இவ இப்படியெல்லாம் சொன்னா சரிப்பட்டு வராது, இந்த துணியை கிழிச்சி சுக்கு நூறா போட்டாதான் இவ நம்ம வழிக்கு வருவா, குடுடி துணியை அப்படின்னு வந்து அந்த இடத்துல துணியை பிச்சு அதை மல்லு கட்டிட்டு நிக்கிறாங்க கவிதா. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா இது வந்து ஐயா மேல வச்சிருக்க பாசம் அன்பின் வெளிப்பாடு நம்ம அம்பிகாமா சொல்லுது. இது நல்ல விஷயம் தானே, அவங்க பையனே ஒத்துக்கிட்டாங்க, அதுக்கு பிறகு எதுக்குங்க வீணா இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிய, இது வந்து ஒரு அவங்க அப்பாவோட ஆசீர்வாதம் இந்த துணியை போட்டு நடத்தினால கிடைக்க போகுது, அதுவும் இல்லாம அம்பிகம்மா ஆசையும் நிறைவேற போகுது, உங்க பொண்ணு திவ்யா வாழ்க்கை தானே நல்லா இருக்கும், அதுக்காக இது ஏன் இப்படி பண்ணிடுறீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம், இவ வந்து ஒரு வேலைக்காரி நம்மளையே எதிர்த்து பேசுவாளா அப்படின்னு வந்து கங்கணம் கட்டுன நம்ம கவிதா வந்து பலார்னி மகா கன்னத்துல ஒண்ணு போடுறாங்க. மகாவுக்கு பயங்கர ஷாக்கு, இப்படி வந்து அடிச்சுட்டாலே இந்த கவிதாயிட்ட அடி வாங்குறது புது விஷயம் இல்லை, கவிதா இப்படிப்பட்டவதான் அப்படின்னு வந்து சீலையும் குத்தி வச்சிருக்க நம்ம மகா அரண்டு போய் நிக்க, அம்பிகாமா ஏண்டி என் மகாவை நீ அடிப்பியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோவத்துல நம்ம கவிதாவுக்கு ஒண்ணு போடுறாங்க. இந்த கவிதாவை வந்து அடிச்சுட்டா என்னோட தங்கச்சியே இவ அடிச்சுட்டா இந்த அம்பிகா, விடக்கூடாது அப்படின்னு வந்து காஞ்சனா வந்து கங்கணம் கட்டிட்டு, ஏ அம்பிகா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, எதுக்காக நீ இப்போ கவிதாவை அடிச்ச, ஒரு வேலைக்காரிய வந்து வீட்டுக்காரி மாதிரி அவ பேசுறா, அதுக்கு இடம் கொடுத்துக்கிட்டு நீ இப்ப வந்து என் தங்கச்சி கவிதாவை அடிக்கிறியா என் கண்ணு முன்னாடி அப்படின்னு வந்து அந்த இடத்துல மிரட்டுறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா என் பொண்ணு மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளா வரட்டுண்டி, உனக்கும் திருவுக்கும் உள்ள உறவை அறுத்து எரிய திருக்கையாலே உன்னை கழுத்தை பிடித்தி வெளியே தள்ள வைப்பேன், என் பொண்ணு செய்வா அந்த நம்பிக்கை இருக்கு, நான் ஊட்டி ஊட்டி என் பொண்ணை வளர்த்து வச்சதே ஒரு மேல உள்ள வெறுப்பை காட்டி தானடி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல நேரம் நம்ம திரு வந்து கேக்குறாங்க. அப்படியே வாயில கைய வைக்கிறாங்க.
என்ன காஞ்சனாத்தா திருந்திட்டா அப்படின்னு நினைச்சி நம்ம இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சோன்னா இந்த காஞ்சனா திருந்த மாதிரி இல்லையே, இப்போ எங்க அம்மாவை இப்படி சொல்றா, மிரட்டுறா, திவ்யா இந்த வீட்டுக்கு வந்து என்னையும் எங்க அம்மையும் பிரிச்சிருவாளா, இவ அப்படிதான் ஊட்டி வளர்த்துருக்காளா, அதுக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு கங்கணம் கட்டிட்டு இருக்காளா இந்த காஞ்சனா அப்படின்னு வந்து கோவத்துல கொந்தளிக்கி, ஏ காஞ்சனாத்த வாய மூடுங்க, இந்த கல்யாணம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல காட்டு கத்து கத்துறாங்க. அடடா இந்த திரு எங்க இருந்து கேட்டுட்டு இருந்தான், இதற்கு இவன் எப்படி கேட்டுட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம காஞ்சனாவுக்கு பயங்கரமா வந்து சாக்காவி நிக்கிறாங்க. அதோட எங்க அம்மாவை வந்து நீங்க திட்ட வேலை எல்லாம் வைக்காதுங்க, இது எங்க வீடு, உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணாதானே நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வருவா, நாங்க கல்யாணம் பண்ண போறதில்ல, இப்படி நீங்க திட்டம் போட்டு எங்க அம்மாவை வந்து பழி வாங்குறதுக்காக நீங்க உங்க பொண்ணை இந்த வீட்டுக்கு கெட்டி கொடுக்கண்டா வேண்டாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நான் சொல்லுறேன், இவங்க பொண்ணு எனக்கு இந்த மனைவியாட்டு வர தகுதி இல்லைம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம மகாவுக்கு அடடா இந்த காஞ்சனமா இப்படி சின்ன விஷயத்தையும் பெருசாக்கி இவர் வாயாலே இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்ல வச்சுட்டாங்களே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நானே வெளியே போங்க அப்படின்னு வந்து சொல்லதுக்குள்ள, இப்போ நீங்க இந்த வீட்டை விட்டு போயிருங்க, எங்க அம்மாவுக்கு சந்தோஷம் தராத எந்த விஷயத்தையும் நான் செய்ய போறதில்ல அப்படின்னு வந்து நான் உங்க பொண்ணு மேல உயிரே வச்சிருந்தேன், நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ணோம், ஆனா நீங்க வந்து நினைக்கிற மாதிரி எங்க அம்மாவை விட்டு கொடுத்துக்கிட்டு நான் உங்க பொண்ணு பின்னாடி வர அளவுக்கு நான் புத்தி கெட்டவன் கிடையாது, எனக்கு எங்க அம்மா தான் முக்கியம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம திரு அதிரடியான முடிவு ஒன்று எடுக்க, நம்ம காஞ்சனா வாயால கெட்டுன்னு கொஞ்சம் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நின்று இருக்கலாம், இந்த கல்யாணம் முடிஞ்ச பிறகு நம்ம பேசியிருக்கலாம், ஆனா இப்பவே நம்ம பேசி இந்த கல்யாணம் திருவே அவன் வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்ல அளவு வந்துட்டு என் மகா திவ்யா இதை எப்படி எடுத்துக்கிடுவான்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க காஞ்சனா. வேற வழி இல்லை, இப்போ இங்கேருந்து கிளம்புவோம் அப்படின்னு வந்து கிளம்புறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நடந்த விஷயத்தை எல்லாம் நம்ம திவ்யா கிட்ட வந்து சொல்லுறாங்க நம்ம மகா. ஒரு கட்டத்தில் என்ன எங்கள் அம்மா இப்படிப்பட்ட வேலையை வந்து செய்திருக்காங்க, திரு இதனால எவ்வளோ வந்து மன வருத்தம் பட்டிருப்பான், அத்தை எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ணுறாங்க. இனி என்ன பண்ண, எங்கள் அம்மாவோட புத்திக்கு இதெல்லாம் வேணும் தான், எங்கள் அம்மா ஏன்டா புத்தி கெட்டு இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாங்களோ தெரியல அப்படின்னு வந்து அந்த இடத்துல திவ்யா வந்து மகா கிட்ட பேசுறாங்கங்க.